திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா. பாடல் ஐந்து. மயிலார் சாயல் மாதோர் பாகமா எயிலார் சாய எரித்த எந்தை தன் குயிலார் சோலை கோலக்காவையே பயிலா நீர்க்க பறையும் பாவமே. பாடலின் பொருள்: மயில் போன்ற அழகினை உடைய உமையன்னையை தனது உடலின் ஒரு பாகத்தில் வைத்தவனும் வலிமையான மூன்று கோட்டைகளை உடைய திரிபுரத்து அரக்கர்கள் மடிந்து விழும் வண்ணம் அந்த மூன்று கோட்டைகளையும் எரித்த எமது தலைவனும் ஆகிய இறைவன் குயில்கள் நிறைந்து வாழும் சோலைகள் உடைய கோலக்கா தலத்தில் உறைகின்றான். அவனை இடைவிடாது தியானம் செய்து வணங்க நமது பாவங்கள் முற்றிலும் அழிந்துவிடும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.